அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் வலிமை. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பெட்டி வாங்கிய கதையை தான் பார்க்க போகிறோம். பெட்டி வாங்கிட்டார் அப்படின்னு நம்ம தம்பிகள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பெட்டி யாரிடம் வாங்கியிருந்தார் முன்னாள்னு பார்த்தா, ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் பெட்டி வாங்கி விட்டார். இது வந்து இரண்டு மாதங்களுக்கு முன்னால், ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் நடக்கும் ஒரு பெரிய பேசுபொருள். பெட்டி வாங்கிவிட்டார், பெட்டி வாங்கிவிட்டார், பெட்டி வாங்கிவிட்டார். இப்பொழுது சமீபத்தில் நேற்று நடந்த ஒரு நிகழ்வில், பசும்பொன்னில் நடந்த நிகழ்வில் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களினுடைய நினைவேந்தல்ல அங்கே ஒரு பெட்டி வாங்கியிருக்கிறதா நம்ம தம்பிமார்கள் ஒரு புது ஸ்டோரியை மேக் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, எவ்வளோ வாங்கினாரு, எங்கே வச்சிருக்காரு பெட்டியை அப்படின்னு பார்த்தா எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஜென்டில்மேன் படத்தில் ஒரு காமெடி ஞாபகம் வருது. நம்ம அது என்ன சொல்கிறது, அது நினைச்சாலே எனக்கு சிரிப்பு வருது. அதில் என்னென்னா, அந்த ஒரு ஒரு கடத்தல் பண்ணியிருப்பாங்க. ஒரு இது பண்ணி கொண்டு வரும்போது அந்த ஆற்றுல வந்து ஒரு ஆற்றுல குதிச்சிருவாங்க. குதிச்சு வந்து நம்ம கவுண்டமணி ஐயா அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ளே குதிச்சு மேலே ஏந்திரிப்பாங்க. ஏந்திரிச்ச உடனே காவல்துறை வந்து என்ன செய்யும்னா, பெட்டி எங்க அப்படின்னு. உடனே என்ன செய்வார் ஐயா கவுண்டமணி ஐயா என்ன பண்ணுவாங்கன்னா, தீப்பெட்டி எடுத்து கொடுப்பாங்க. இந்த பெட்டியா அப்படின்னு. இப்போ நம்ம தம்பிகளை பார்த்து அப்படி தான் கேட்க தோணுது எனக்கு. பெட்டி என்ன பெட்டின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, பெட்டி வாங்கியாச்சு பெட்டி வாங்கியாச்சுன்னு கூவிக்கிட்டு இருக்கீங்க. அதில் உண்மையாக நடந்த நிகழ்வு என்னங்கிறத முழுசாக பார்த்த தம்பிகளுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இது ஏன் நம்ம இதை எடுத்து பேச வேண்டியிருக்குன்னா, இன்றைக்கி எக்ஸ் தளத்துலையும் சில நிறைய சோசியல் மீடியாக்களில் இதை வந்து சில யார் நம்ம தம்பிக நம்ம நம்ம உடன்பிறப்புகள் தம்பிமார்கள் எடுத்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. பெட்டி வாங்கி விட்டார், பெட்டி வாங்கி விட்டார், விலை போய்விட்டார், விலை போய்விட்டார், கட்சி எங்கே போய்கிட்டு இருக்கு, ரொம்ப கவலைப்படுறாங்க. இப்போ வந்து சோசியல் மீடியாவில் இருக்கிற தம்பிங்கமாருங்க தான் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி ரொம்ப கவலைப்படுறது இவங்க தான். ஏன்னா கட்சியில் இருக்கிற பயணிக்கிற தம்பிங்க கூட கவலைப்படுறதில்ல, ஆனால் தம்பிங்க ரொம்ப கவலைப்படுறாங்க, ரொம்ப லவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். முன்னொரு காலத்துலலாம் முன்னால் பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஐயா வைகோ அவர்கள் அண்ணனை பயங்கரமாக விமர்சிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து ஐயா வைகோ அவர்கள் வந்து எப்படின்னா, ஈழத்துக்கு போய் இருந்த போட்டாக்களெல்லாம் போட்டு இதுதான் உண்மை, இது ஃபேக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள்லாம் வந்திருக்கும். அதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போ சமீபத்தில் கூட நிறைய பேசியிருந்தாங்க. அதன் பிறகு என்ன நடந்துச்சுன்னா, அவருக்கு உடம்பு சரியில்லாதப்ப அண்ணன் அவர்கள் போய் சந்திச்சாங்க. அண்ணன் எல்லாரையும் இந்த இப்போ ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, அதுக்கும் போய் பார்த்தாங்க. சரி, இந்த கட்சியை மீறி அரசியல் அரசியலை மீறி அவருக்கு நல்ல ஒரு நட்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து எங்கள் அண்ணன் பாரு, எங்கள் அண்ணன் இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு இதில் கூட ப்ரெஸ் மீட்டில் கூட சொல்லியிருந்தாங்க, எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் நிறைய விமர்சனங்கள். ஏன்னா அப்படி தான் அவங்களுடைய குணாச்சாரங்கள், அவருடைய பழக்க வழக்கமே அப்படி தான் இருக்கும். அண்ணனுடைய பழக்க வழக்கம் பார்க்கையில் அப்படி தான் இருக்கும். அதே போல் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களை மாமான்னு சொல்லுவாங்க. நிறைய அரசியல் தலைவர்களை மாமா, அண்ணன், பெரியப்பா, சித்தப்பா, ஏன் இவ்வளோலாம் போகிறீங்க? நம்ம ஐயா எடப்பாடியவே சித்தப்புன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அப்பாவை பற்றி பேச வேணாம், அப்பா வந்து எல்லாருக்கும் அப்பாவாயிட்டார், அதனால் நம்ம அப்பாவை அப்பான்னு தான் சொல்லுவோம். ஸோ அதனால் முறை வச்சு அந்த உறவு முறையோடு அழைக்கிறது சீமான் அண்ணனுடைய இயல்பு. அவர் அப்படி வளர்ந்த சூழலாக அது வந்து அவருடைய இயல்பாகவே அவருக்கு அது வரும். அந்த முறையாக வச்சு தம்பிகளை தம்பியை தம்பின்னு சொன்னாலே சில தம்பிமார்கள் அப்படியே ரொம்ப உருகிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ உரிமையோடு கூப்பிடுவார். நம்ம வீட்டில் தான் இந்த மாதிரிலாம் பேச முடியும், வெளியில் போய் பேச முடியாது. அண்ணன் வெளியிலையும் பேசுவாங்க, அதே அதே தோரணையில் பேசுவாங்க. அது மற்றவங்களுக்கு வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அண்ணன் குடும்பத்தில் ஒருத்தராக தான் பேசுவார், அது அவருடைய இயல்பு. இப்போ நேற்று நடந்த நேற்று வாங்கின பெட்டியை பற்றி பேசிடுவோம் நம்ம. நேற்று என்ன பெட்டி வாங்கியிருக்காரு, எவ்வளோ பெட்டி என்ன பெட்டின்னு தான் தெரியல, அந்த பெட்டியை பற்றி பேசிடுவோம். நேற்று எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நிறைய பிளாஸ் நியூஸ்லலாம் வந்துச்சு. அண்ணன் ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஐயா வராங்கன்னு சொல்லி. அப்பயும் நல்லா பார்த்துருங்க பார்த்துருப்பீங்க. நல்லா நீங்கள் திரும்ப வேணால் போய் பாருங்கள். ஏன்னா இப்போ தம்பிகள்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது, எதையும் முழுசாக பார்க்காம சில விஷயத்தை அவங்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் பார்க்குறது. தயவுசெய்து அப்படி பார்க்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு எதிரியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்களோட முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுங்கள். முழுசாக பார்க்குற பழக்கமே இல்லை, பாதி பேருக்கு இல்லை. இன்றைக்கி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த தள்ளி விட்டவங்களுக்குன்னு ஒரு இது போடுவாங்க தெரியுங்களா, ஸ்வீப் பண்ணாங்க, யாரெல்லாம் உங்கள் வீடியோவை முழுசாக பார்த்தாங்க அதுக்கு ஒரு எத்தனை பர்சன்டேஜ் ஸ்வீப் பண்ணவங்க, தள்ளி விட்டவங்க, உங்கள் வீடியோவை தள்ளி விட்டு பார்த்தவங்க, அப்படியே தள்ளிக்கிட்டே பார்த்துட்டு வர்றது, அவங்களையும் ஒரு பர்சன்டேஜ் போடுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா யூடியூப் வீடியோவிலேயே தள்ளி விட்டு ஸ்வீப் பண்ணி பார்க்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்போ அவங்க வந்து என்ன கருத்து சொல்ல வந்துடுறாங்க, முழுசாக பார்க்குறதில்ல ஒரு விஷயத்த. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இப்போ இந்த தலையோட கட் பண்ணிடுறது, நான் போட்டாவை ஒரு போட்டாவில் தலையை கட் பண்ணிடுறது, கீழே காலை கட் பண்ணிடுறது, இந்த சென்டர் பாடியை மட்டும் வயிற்றை மட்டும் காட்டி இது யாருன்னு சொல்லு.
இது யாருன்னு சொல்லு அப்படின்னா யார் பதில் சொல்லுவாங்க? எப்படி சொல்ல முடியும்? அப்படி தான் விமர்சனங்கள் வருது. அதை முழுசாக பார்க்கறது இல்லை, தலையும் விட்டுறது காலையும் விட்டுறது, சென்டரில் வைத்த தூக்கி வச்சுக்கிட்டு இதை பற்றியா அதை பற்றியா இவர் தான் இவர் தான் இவர் தான் எவரா தெரியாது, அதுக்கு பதில் இல்லை. கேட்டால் அவர் தான் இவர், நீங்கள் சொல்லுங்கள் யாருன்னு, நீங்கள் சொல்லுங்கள், எப்படியா தெரியும்? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சரி, நம்ம இந்த பெட்டி கதையை வந்துடும். அப்புறம் வந்து அண்ணன் அப்போ தான் வந்து அண்ணனை பக்கத்தில் இருந்த ஒரு நபர் வந்து அவருடைய கை தோ தோள்பட்டையை அழுத்துறாரு. அப்போ அண்ணன் திரும்பி பார்க்குறாங்க, ஐயா வர்றாங்க. அண்ணன் சரி வந்துட்டாங்க, வர்றவங்கள வீட்டுக்கு வர்றவங்கள வான்னு கூப்பிட்றது தான் தமிழனுடைய மரபு. அப்படி தான் அதனுடைய அடிப்படையில் தான் அண்ணன் போயிட்டு வரவேற்றாங்க, கூப்பிட்டு வந்தாங்க. அவர் ஐயா என்ன பேசுனாங்கன்னு தெரியும் உங்களுக்கு, எல்லாருக்கும் தெரியும். பேசுனாங்க, அவங்க போயிட்டாங்க. அதோட பேசி அவங்களும் இது பண்ணிவிட்டு அப்பயும் அண்ணன் வந்து ஐயா போதும் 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 ரொம்ப புகழாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அதை வந்து அவங்களுடைய முகப்பாவனையில் காட்டுறாங்க. ஐயா அதெல்லாம் இதில் அவருக்கு எப்பயுமே உள்ள அந்த தோரணையில் ஐயா பேசிட்டாங்க. அந்த பெட்டி தான் எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த பெட்டியில் வந்து எவ்வளோ இருந்துச்சு, பெட்டி எங்கே இருக்குது, எந்த இடத்துல கை மாறுச்சுங்கிறத நம்ம வந்து இதை வந்து காவல்துறையிடம் தான் ஒப்படைச்சு தான் கண்டுபிடிக்கணும் பெட்டி. ஸோ இந்த பெட்டியில் வந்து நம்ம சிபிசிஐடிக்கோ இல்லை போலீஸ் காவல்துறையிலையோ கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் கண்டுபிடிக்கணும். இதை வந்து இவங்க போலீஸ் காவல்துறையும் சிபிசிஐடியும் கண்டுபிடிக்கிறத விட இந்த அவதூற பரப்பிக்கிட்டு இருக்க தம்பிமார்கள் தயவு செய்து அந்த பெட்டியை கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க. தயவு செய்து பெட்டி எங்கே இருக்குன்னாவது சொல்லுங்கள். கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும். சரியா தம்பிகளா? இந்த சோசியல் மீடியாவில் பரப்பிக்கிட்டு இருக்கீங்களா புட்டி வாங்கி விட்டார் புட்டி வாங்கி விட்டார்னு, அந்த தம்பிங்க தயவு செய்து புட்டி இந்த இடத்துல கைமாற்றப்பட்டது, இந்த இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிற தகவலையும் சோசியல் மீடியாவிலே போட்டுருங்கப்பு, தயவு செய்து போட்டுருங்கப்பு. போட்டு விட்டிங்கன்னா பாவம் அவருக்காவது கட்சி இதே போலாம் கட்சி சில இடங்களில் இயங்க முடியாமல் பணப்பற்றாக்குறையில் இருக்குது, அங்கேயாவது கொடுப்பார். அந்த பொட்டியை தயவு செய்து ஆதாரத்தோட வெளியிட்டுருங்க, வெளியிடுங்கன்னு மிக தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது சுரேஷ். நன்றி.